பீட்ரூட் பொரியல் ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பீட்ரூட்டு எடுத்திருக்கேன். அதை வாஷ் பண்ணிவிட்டு இதோடைய மேல் பகுதியும் கீழ் பகுதியும் இது போல் நைஃப்பில் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதோடைய தோலை நம்ம சீவிக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம சீவி எடுத்துக்கணும். சீவி எடுத்துட்டு நம்மளுடைய விருப்பம்தான், பொடிசாக கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா துருவியும் நம்ம செஞ்சுக்கலாம். நமக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போது நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தான் பொரியல் செய்ய போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வேக வச்சுக்கிறேன். அந்த காய் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும், நிறைய ஊற்ற தேவையில்லை. அந்த காய் வெந்துடும் அந்த தண்ணியிலேயே. இப்போ இதை வெந்துதா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வாஷ் பண்ணிவிட்டு அதே பேனில் ஆயில் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதுமே கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு நான் தட்டி சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சீரகத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேயே சால்ட்டும் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா பீட்ரூட்டு, அதை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஏற்கனவே நம்ம வேக வச்சு வச்சாச்சு. அந்த உப்பு காரம் அந்த காயில் நல்லா படிகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் போதும். ஒரு 2 மினிட்ஸு வதக்கிட்டு இறக்கிட்டால் சூப்பராக ரெடி ஆகிடும் பீட்ரூட் பொரியல். ஈஸியாக சிம்பிளாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நன்றி.